சென்னையில் உள்ள thirumala பால் நிறுவனத்தில் இருந்து அதன் மேலாளர் 45 கோடி ரூபாய் மோசடி செய்ததாக புகார் அளிக்கப்பட்ட சூழலில் தற்போது அவர் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இதன் பின்னணி என்ன? சாகும் முன் மேலாளர் அனுப்பிய மின்னஞ்சலில் சிக்கிய ஆதாரங்கள் என்ன? ஆந்திர மாநிலம் கிருஷ்ணா மாவட்டத்தைச் சேர்ந்தவர் நவீன் பொல்லினேனி. இவர் chennai புழலை அடுத்த கதிர்வேடு பகுதியில் வசித்து வந்தார். நவீன் thirumala பால் நிறுவனத்தில் மேலாளராக கடந்த 3 ஆண்டுகளாக பணியாற்றி வந்தார். இந்நிலையில் வருடாந்திர கணக்கு சமர்ப்பிக்கும் போது சுமார் 45 கோடி ரூபாயை நவீன் நிறுவனத்திலிருந்து மோசடி செய்திருப்பது தெரிய வந்தது. இதுகுறித்து thirumala பால் நிறுவன சட்ட ஆலோசகர்கள் கொளத்தூர் காவல் துணை ஆணையர் பாண்டியராஜனிடம் புகார் அளித்துள்ளனர். இந்த புகார் மாதவரம் குற்றப்பிரிவு அலுவலகத்திற்கு அனுப்பப்பட்டு விசாரணை நடத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அவரிடம் விசாரணையும் நடைபெற்றுள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த நவீன் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். தற்கொலை செய்து கொள்வதற்கு முன்பாக நவீன் thirumala பால் நிறுவன அதிகாரிகள் மற்றும் தன்னுடைய சகோதரிக்கு மின்னஞ்சல் மூலமாக கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். அதில் அவமானத்திற்கு ஆளாக நேரிடும் என மன உளைச்சலில் இருந்த நவீன் தான் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக மின்னஞ்சல் மூலம் தகவல் கொடுத்துவிட்டு தற்கொலை செய்து கொண்டார். மின்னஞ்சலை கண்டு அதிர்ச்சியடைந்த நவீனின் சகோதரி மாதவரம் காவல் நிலையத்திற்கு தொடர்பு கொண்டு தகவலை தெரிவித்துள்ளார். இந்நிலையில் புழல் பகுதியில் புதிதாக கட்டப்படவிருந்த வளாகத்தில் உள்ள குடிசை வீட்டில் தூக்கிட்டு அவர் தற்கொலை செய்து கொண்டது தெரிய வந்தது. இதுகுறித்து காவல்துறைக்கு அளிக்கப்பட்ட தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு வந்த புழல் காவல்துறையினர் நவீனின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக chennai ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் ஆந்திராவைச் சேர்ந்த நவீன் thirumala பால் நிறுவனத்தில் மேலாளராக பணியாற்றிய போது 45 கோடி ரூபாய் கையாடல் செய்த புகாரில் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததால் தற்கொலை செய்து கொண்டது தெரிய வந்தது. மேலும் புழல் பகுதியில் சுமார் 4 கிரவுண்ட் அளவிற்கு சொந்தமாக இடத்தை வாங்கி வைத்துள்ளதும் பல லட்ச ரூபாய் மதிப்பிலான சொகுசு கார்களையும் வாங்கி வைத்துள்ளதும் அவர் ஒரு கார் பிரியர் என்பதும் தெரிய வந்துள்ளது. அதோடு மின்னஞ்சலில் உங்களால் எதையும் தற்போது மீட்க முடியாது, அலுவலகத்தின் வாசலில் என் சடலத்தை வைத்து பணத்தை வசூலித்துக் கொள்ளுங்கள், பால் நிறுவனத்தில் பல மோசடிகள் நடைபெற்று வருகிறது, எனது இறப்பு உங்கள் சாம்ராஜ்யத்தை விரைவில் அசைத்து பார்க்கும் என்று நவீன் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து காவல்துறை அதிகாரிகள் இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நவீன் தற்கொலை செய்து கொண்ட நிலையில் கொளத்தூர் DC Pandiarajan திடீர் விடுப்பில் சென்றுள்ளார். அவரை அழைத்து காவல் ஆணையர் அருண் விசாரணை மேற்கொண்டார். இந்த சம்பவம் தற்போது பூதாகரமாகியுள்ளது.